உங்களை விட்டு கொடுத்துட்டு மற்றது மேலாம் அக்கறை எடுத்துக்கிறீங்க, சாய்ஸ் மேலே அக்கறை எடுத்துக்கிறீங்க. நான் கறி சாப்பிட மாட்டேன், நான் சைவம் சாப்பிடுவேன்னா யாரை விட்டு கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறீங்க? விருப்ப தேர்வு மேலே நீங்கள் அக்கறையாயிட்டு யாரை விட்டுட்டீங்க? உங்களை விட்டுட்டீங்க. புரியுதா பாருங்க. நீங்கள் யாரோட வாழ்ந்துங்கிறீங்க? விருப்ப தேர்வு மேலே அக்கறையாயிட்டு நான் ஒரு சைவின்றதுல நீங்கள் என்ன வாங்கினுக்கிறீங்க? அந்த மனிதன் அவ்வளோ படிச்சிருந்தான், வசதியானவன், கொட்டால அது சேரு சகதியமாக இருந்தது. செருப்பு போட்டுன்னு வாடான்னு நான் கேட்கவே இல்லை. கண்ணாடி பாட்டிலேருந்து குத்திக்கும் செஞ்சிச்சு. எனக்கு இன்னும் கூட ஞாபகத்தில் இருக்குது. ஏன்டானா நான் செருப்பு போட மாட்டேன், பூமி தாயை மதிக்கிறேன்றான். பூமி தாயை மதிக்கிறதுக்கும் செருப்புக்கும் என்னடா சம்பந்தம் இல்லை? யாரை மதிக்கணும்? நான் என்ன மதிக்கணும்? உன் கால்கள் விசேஷமாக இருந்து இல்லையா? செருப்பு நம்ம வேற வீட்டுக்கு இருந்து வந்த, அதுவும் எங்கேருந்து தான் எடுத்த? அதுவும் பூமி தான். நீயே யாரு தான்? பூமியோட ஒரு பார்ட்டு தான். அதனால என்ன இல்லை உனக்கு? இந்த மலர்கள் தான்ன்றதெல்லாம் இல்லை. இது மாலை வந்து பூ மாலைன்னு சொல்லுங்கிறீங்க, ஆனால் வெறும் பூவா இருக்குது, இதில் இலை இருக்குது, தேவையில்லாத சரிகை பேப்பர் வச்சு ஒன்று இது, இதெல்லாம் சேர்ந்ததான் இது அழகாக இருக்குது. தேவைகள்லாம் தேர்ந்தெடுக்கிறது உரிமை இருந்தால் அழகாக இருக்குது. ஆனால் நான் மாலைன்றதுல மறந்துடக்கூடாது. நான் ஒரு மனிதன், நான் இங்கே வாழ வந்துக்கிறேன். எனக்கும் கடவுளுக்கும் ரொம்ப இன்டர்லிங்க் இருக்குது. கடவுள் எனக்கு என்ன பண்ணிக்கிறாரு? சாய்ஸ் கொடுத்துக்கிறாரு. நான் என்ன பண்ணோம்? தேர்ந்தெடுக்கிற உரிமையோட இருக்கணும். தேர்ந்தெடுத்துக்கணுன்றது யார் கையில் இருக்குது? தேர்ந்தெடுத்துவிட்டு அடிமை ஆகிட்டேனே யார் தப்பு? தேர்ந்தெடுத்த உன்னோட மட்டும் இருந்தால் அடிமை இல்லையா நீன்னு கேட்குறேன் நான். என்னால் காஃபி இல்லாமல் கக்கா போக முடியாதுன்னா நீ அடிமை இல்லையான்னு கேட்குறேன் காஃபிக்கு.